அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்கள் முகத்தை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. வேதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 55ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம். அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்பார். என்ன அற்புதமான விஷயம்! நான் தியானம் பண்ணுவேன், முறையிடுவேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். சங்கீதம் 65:2 ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். தாவீது ராஜா எத்தனையோ முறை வாழ்க்கையிலே வேதனையும் துன்பத்தையும் கஷ்டத்தையும் சந்தித்தான். ஆண்டவரிடத்தில் அவன் அந்தி சந்தி மத்தியான வேளை தியானம் பண்ணி முறையிட்ட பொழுது ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்தார். உங்க ஜெபத்தையும் அவர் கேட்டு அற்புதம் செய்வார். எத்தனையோ காரியத்திற்காக நீங்கள் ஜெபம் பண்ணுகிறீர்கள், முறையிடுகிறீர்கள். இன்னும் உங்கள் முயற்சியை விட்டுவிட வேண்டாம். உங்களது ஜெப தியானத்தை குறைத்துக் கொள்ள வேண்டாம். ஒரு அற்புதத்தை அவர் கட்டாயம் செய்வார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். தமிழனோடு ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அம்மா, உங்ககிட்ட தான் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய பிள்ளைக்காக எவ்வளவோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களே, ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். அற்புதம் செய்வார். மனம் சோர்ந்து போய்விட வேண்டாம். உங்கள் ஜெபத்தை நிறுத்திவிட வேண்டாம். ஒரு அற்புதம் உங்கள் வீடு தேடி வருகிறது. நல்ல செய்தி உங்களை தேடி வருகிறது. அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் தியானம் பண்ணி முறையிடுங்கள். உங்கள் ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தர் ஒரு அற்புதங்களை செய்வார். மனம் சோர்ந்து போய்விட வேண்டாம். உங்களுக்காக ஒரு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, அந்தி சந்தி மத்தியான வேளையிலே தியானம் பண்ணி முறையிடுகிற இந்த அன்பு தங்கச்சியை பாரும், என் அம்மாவை பாரும், இந்த ஐயாவை பாரு, இந்த தம்பியை பாரும். வேலை இல்லை என்று அலைந்து கொண்டிருக்கிறானே தம்பி, அவன் முகத்தை பாரையா. ஒரு அற்புதம் செய்யும், ஒரு அதிசயம் செய்யும். மனம் இறங்கி அவர்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். ஜெபத்தை கேட்கிறவரே, ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.